Hello friends, good morning. இன்றைக்கி மண்டே. ஸோ மண்டே மார்னிங் வந்து லஞ்சும் சரி டிஃபனும் சரி நான் எதுவும் செய்யலைங்க. ஸோ ஷார்ட் வீடியோ என்னால் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு சூப்பரான ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு, ரொம்ப பயந்துட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன இன்றைக்கி டிஃபன் பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு நேற்று வச்சு ப்ரான் கிரேவி இருந்தது, அதையும் வச்சு தோசையை வச்சு பாப்பாவுக்கு லஞ்ச் வேலையை கம்ப்ளீட் பண்ணி அனுப்பிட்டேன். மணி டிஃபனுக்கு தோசையை சாப்பிட்டு நீ ரெஸ்ட் எடுமா, எனக்கு இன்றைக்கி இது போதும்னு சொல்லி அவள் கிளம்பிட்டா குழந்த. ஸோ அவளையும் அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வேலையாக பெட்டு க்ளீன் பண்ணேங்க. ஏன்னு பார்த்தா நேற்று நைட்டு வந்து சாப்பிட்டு நானும் பாப்பா படுக்கும்போது லெவன் நைன் தேர்ட்டி இருக்கும். படுத்துட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் பக்கம் டக்குன்னு வந்து எனக்கு ஃபேஸில் வந்து ஏதோ கடிக்கிற மாதிரி இருந்தது. என்னடா ரொம்ப கடிக்குதேன்னு ஏந்திரிச்சு வச்சு கொஞ்சம் த அப்படியே ஃபேஸை கொஞ்சமாக லைட்டாக சொரிஞ்சு டக்குன்னு மேலேருந்து கட கட கடன்னு கீழே கால் வரைக்கும் ரொம்ப ஸ்வெல்லிங் ஆயிடுச்சு. அப்படியே தட்டு தட்டு தட்டுன்னு அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப பயந்துட்டேன் நான். என்னடா அது டக்குன்னு ரொம்ப வீங்குதே, முகமெல்லாம் முகம் வீங்குது, கண்ணு வீங்குது, கை கால்லாம் வீங்குதுங்க சொரிஞ்சு சொரிஞ்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. டக்குன்னு தேங்காய் நெட்டு வந்து கொஞ்சம் தடவிட்டு அப்படியே நான் ஏசி போட்டு அப்படியே உக்காந்துட்டேன். லைட்டாக கொஞ்சம் கம்மியாச்சு. அப்புறம் பார்த்து நைட் தூங்கும்போது ஒன் தேர்ட்டியில் டூ ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதனால் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. க டக்குன்னு காலையில் எழுந்திரிச்சு அந்த பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த ரசக்கருப்பூரத்தை எல்லா ரூம் ஃபுல்லாக எல்லாமே அங்கங்கே ஒன்று போட்டு விட்டு என்ன கடிச்சிச்சின்னு தெரில, இல்லை எனக்கு ப்ரான் செட் ஆகலையான்னு என்னன்னே தெரில. ஸோ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் எழுந்துச்சி தான் அந்த ஸ்வெல்லிங்லாம் கொஞ்சம் கம்மியாச்சு. இந்த கண்ணுக்கிட்ட கண்ணமு, அப்புறம் கழுத்து, கை எல்லாமே பயங்கரமாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ எனக்கு அதனால் லஞ்சும் சரி டிஃபனும் சரி ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். என்ன செய்யுதுன்னு எனக்கும் தெரியல, செய்யவும் முடியல, ரொம்ப டயர்டாகவே இருந்தது. பாப்பாவும் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேம்மா, நீ ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் அண்ட் டிஃபன் பண்ணி வர்ற வரல. ஸோ நாளைக்கு குட்டியாக ஒரு ஷார்ட் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.